கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணிப்பது கர்த்தரையே புறக்கணிப்பதற்கு சமானம். கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே தேவன் சவுலை முழுவதுமாய் புறக்கணிக்கிறதை 1 சாமுவேலின் புஸ்தகம் 15வது அதிகாரத்திலே வாசித்து நாம் தெரிந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, சவுலுக்கு தன்னுடைய அதிகாரத்திற்காக, பதவிக்காக, மகிமைக்காக, ஐஸ்வர்யத்திற்காக தேவன் வேண்டியவராய் இருந்தார். ஆனால் அவருடைய வார்த்தையோ அவனுக்கு வேண்டாததாய் இருந்தது. கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே சாமுவேல் சவுலை விட்டு புறப்படுகிற பொழுது சவுல் எவ்வளவுதான் கெஞ்சினாலும் சாமுவேல் சவுலின் சத்தத்திற்கு செவி கொடுக்கவே இல்லை. நமக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் வேண்டும், ஐஸ்வர்யங்கள் வேண்டும், அதிகாரங்கள் வேண்டும், மகிமை வேண்டும், சகலவிதமான நன்மைகளும் வேண்டும். இதற்கெல்லாவற்றுக்கும் தேவன் வேண்டும். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை நாம் வேண்டாம் என்று சொல்வோமே ஆனால் சவுலை போல நீங்களும் நானும் தேவனாலே புறக்கணிக்கப்படுவதற்கு காரணமாய் மாறுவோம். தேவனை வெறும் ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் அவரை ஆராதிக்காமல் தேவனுடைய வார்த்தைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே கைக்கொள்ளும்படியாய் நமக்கு கொடுக்கப்பட்ட விலையேறப்பட்ட அபிஷேகத்தையும் தரிசனத்தையும் அழைப்பையும் புரிந்து கொண்டவர்களாய் உலகத்தின் இச்சைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காமல் இருப்போம். தேவன் நமக்கு கற்பிக்கிற எல்லா வார்த்தைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே புறக்கணியாமல் நாம் பின்பற்றுவோம். அப்பொழுது தேவனால் நிரந்தரமான ஆசீர்வாதத்தை பெற்ற ராஜாக்களாய் அவருடைய சமூகத்திலே இந்த பூமியிலே நாம் வாழ முடியும்.